Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான பாவக்காய் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ பாவக்காய் வந்து ரெண்டாக கட் பண்ணிட்டேங்க. அது உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு பாவக்காயை பார்த்தீங்கன்னா நான் இது வந்து குட்டி குட்டி பாவக்காய், அதனால் இந்த மாதிரி நல்லா நீட்டாக நீட்டமாக கட் பண்ணிட்டு அதை ரெண்டு துண்டாக கட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி தான் நான் கட் பண்ணி வந்து செய்ய போகிறேன். ரொம்ப பொடி பொடியாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற பாகற்காயை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த எண்ணெயிலே பாவக்காயை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாவக்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி அந்த கோல்டன் கலர் வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த எண்ணெயில் வதக்கும் பொழுது அந்த பாவக்காயோட கசப்பு தன்மை வந்து குறைஞ்சிருங்க. அதனால் சாப்பிடும்போது கசப்பு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த எண்ணெயில் வதக்கும் போது பாவக்காய் நல்லா வெந்து வந்துடும். இப்போது எண்ணெய் அதே கடாயில் இன்னொரு கொஞ்சம் எண்ணெய் வந்து சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு வந்து சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சு வருது பாருங்கள். இப்போது வெந்தயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கூடவே பூண்டு, இதெல்லாம் சேர்த்து இப்போ வதக்கி விட்டுக்கலாம். வதக்குனதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதுவும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம். தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து மசாலா வந்து சேர்த்துக்கலாங்க. அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூளை கூட்டவோ குறைக்கவோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கினதுக்கப்புறமா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து ஊற வச்சுருக்காங்க. இப்போ அதை வந்து கரைச்சி அந்த புளி தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி வந்து ஊற்றிக்கலாங்க. ரொம்ப தண்ணி வந்து ஊற்றிடக்கூடாது, ஒரு மாதிரி ரசம் மாதிரி போயிடும். அதனால் கரெக்டாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொதிக்க விட்டுடலாங்க. நல்லா கொதித்து அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம வதக்கி வச்சுருக்கிற இந்த பாகற்காயை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். இது சேர்த்துனதுக்கு அப்புறமா பாகற்காய் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். ஆல்ரெடி நம்ம எண்ணெயில் வதக்கி இருக்கிறதுனால நல்லா வெந்துருச்சு. இருந்தாலும் அந்த மசாலா உப்பு எல்லாம் பிடிக்கிறதுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வேக வச்சுக்கலாம். வேக வச்சு எடுத்தோம்னா பாருங்கள் நல்லா திக்காகி வந்துருச்சு. நம்மளோட நம்ம குழம்பு வந்து நல்லா கிரேவி பதத்துக்கு இருக்குது பாருங்கள். காயுமே நல்லா வெந்துருச்சு.
அவ்வளோதான். இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. சூப்பரான நம்மளோட பாகற்காய் குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கசப்பே இருக்காது. குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு சில பேர் வந்து வெல்லமெல்லாம் போடுவாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி வெல்லம் சேர்க்குறது இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து எப்பயும் சேர்க்க மாட்டேன், இப்படியே சாப்பிட்டா தான் பிடிக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டு.